நமக்கு அப்பா கிட்ட ஏதாவது வேணும் அப்படின்னா முதல்ல போய் அதை அப்பாட்ட கேட்காம அம்மா கிட்ட தான் கேட்போம். ஏன் அப்படின்னா அம்மா தான் அப்பாட்ட இருந்து நமக்கு வாங்கி தருவாங்க. அம்மா நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, லேசா பழகிடலாம் அம்மாட்ட. அம்மாவுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது ரொம்ப தெரியும். அப்படி தாயே அன்னையே அம்மா அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஓடோடி வந்து நமக்கு அருள் தருபவள் அந்த தேவி பராசக்தி. அப்படி அந்த தேவி பராசக்தி அம்மன் திருவண்ணாமலை செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் ஊர்ல அங்காள பரமேஸ்வரியாக காட்சி தராங்க. அங்க வருகிற ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதியும் 17ஆம் தேதியும் மகா சண்டி யாகம் நடக்க இருக்கு. அங்காள பரமேஸ்வரி அம்மன் அருளால நாம அதுல 17ஆம் தேதி கலந்துக்க இருக்கிறோம். அந்த மகா சண்டி யாகம் நடக்கிற அந்த நேரத்துல நம்ம இங்க இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன சங்கல்பம் செஞ்சாலும், என்ன வரம் கேட்டாலும், என்ன வேண்டுதல் வச்சாலும் அதை நிறைவேற்றி கொடுப்ப தன் கடமையாக கொண்டு அங்காள பரமேஸ்வரி அம்மன் அங்க வீற்றிருக்காங்க. வாய்ப்புள்ள நண்பர்கள் அந்த மகா சண்டி யாகத்துல வந்து கலந்துக்கங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா 15ஆம் தேதி ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒரு மாபெரும் பக்தி இன்னிசை திருவிழா கூட அங்க நடக்க இருக்கு. இந்த அழகான திருவிழாவில் என் கூட சேர்ந்து எல்லாரும் கலந்துக்கோங்க. நன்றி.